வானிலை உறவுகள் அனைவருக்கும் மதிய வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பெரும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது, பெரும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னே வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒட்டு மொத்தமாக ஓகேங்களா மிக முக்கியமான ஒரு தகவல். தமிழகத்தின் மதிய வானிலை அறிக்கையை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. 21ஆம் தேதி முதல், இன்னைக்கு 20, நாளையே கூட சில இடங்களில் மழை தொடங்கி விடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்த பகுதிகளில் கனமழை இருக்கக்கூடும். 21ஆம் தேதியிலிருந்தே இந்த மழை பொழிவு கேரளா கடற்கரையோரம், அதற்கு பிறகு நம்முடைய அதை தாண்டி தமிழகத்திற்கும் நல்ல மழை பொழிவு. 21ஆம் தேதி வெப்பசலன மழையும் இருக்கும், தென்மேற்கு பருவமழையும் வீரியமிக்கதாக இருக்கும். 22ஆம் தேதி ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுமே வந்து பார்த்திங்கன்னா மிக அதீத கனமழை பொழியும் போல் தெரிகிறது. மே 22ஆம் தேதி முழுவதுமே அது அந்த 22ஆம் தேதி 21ஆம் தேதி தொடங்குகிறது. நீலகிரி மாவட்டம் கண்டிப்பாக நீலகிரிக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்படலாம். தென்காசி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்படலாம். கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்படலாம். தேனி மாவட்டத்திற்கு, திண்டுக்கல் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களே உஷார் நிலையில் இருக்கவும். தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை தற்போதே செய்து கொள்வது மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். 22ஆம் தேதி மட்டுமல்ல இந்த மழை, கோயம்புத்தூருக்கெல்லாம் கூட மிக கனமழை காத்திருக்கிறது. 15லிருந்து 25 சென்டிமீட்டர் கோயம்புத்தூரின் மாநகரத்திற்கே காத்து கொண்டிருக்கிறது. அப்படிதான் தெரியுது இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி பார்த்தீங்கன்னா. ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலுமே நல்ல மழை பொழிவு இருக்கும். அதை தாண்டி வந்து இந்த எப்படி சொல்கிறது, இறந்த மேகங்கள் உள் மாவட்டங்களுக்கு வந்து கூட ஓரளவு நல்ல மழையை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் முடிந்த அளவுக்கு மேகமூட்டத்துடன் கூடிய சாரல் தூறல் தொடர்ந்து தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இருக்கும். வெப்பசலன மழையை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா, கேரளா கடற்கரை ஓரத்தை காட்டிலும் கர்நாடகா கடலோரம், மகாராஷ்டிரா கடலோரம் நல்ல மழைப்பொழிவு, மிக தீவிர மழைப்பொழிவு பதிவாவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நமக்கு இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக 50 சென்டிமீட்டர் மழைப்பொழிவுகள் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த 3 நாட்கள் உடைய வானிலையை பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகிவிடும். ஓகேங்களா? கன முதல் மிக கனமழை வரைக்கும் பதிவாயிடும். அடுத்த 5 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த 5 நாட்களில் அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதீத மழை பொழிவுக்கு வாய்ப்பு உறுதியாக இருக்கிறது. கோயம்புத்தூருக்கெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னதைப் போல 20 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கோயம்புத்தூரின் மாநகர் பகுதிகளில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பாலக்காடு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். 300 மில்லிமீட்டருக்கு மேலே மழைப்பொழிவு பரவலாக வந்து பொழியக்கூடும். கேரள கடற்கரையோர பகுதிகள், அப்புறமா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேற்கு வால்பாறை, கொடைக்கானல் பகுதிகள், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி மாவட்டம், கோத்தகிரி, குந்தா, கூடலூர், அப்பர் பவானி இந்த பகுதிகளெல்லாம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 40 சென்டிமீட்டருக்கு மேல் மழையானது பொழியலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. உச்சபட்ச மழை பொழிவாக இந்த சுற்றின் உச்சபட்ச மழைப்பொழிவு எங்கே வந்து பதிவாகும் போல் தோன்றுகிறதுனா மும்பையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் இந்த மழைப்பொழிவு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த 10 நாட்களில் இந்தியாவில் குறிப்பாக வந்து ராஜஸ்தானின் மேற்கு பகுதிகளை தவிர ஒட்டுமொத்தமாகவே மழையானது பொழியலாம், பொழியக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல ஆந்திராவின் வடக்கு பகுதிகள், வடக்கு வடமேற்கு பகுதிகளில் கூட நல்ல மழை பொழியலாம். தெலங்கானா நல்ல மழையை பெறும் போல் தெரிகிறது இந்த சுற்றில். தெலங்கானா உள்ள மத்திய இந்தியாவில் தெலங்கானா மிக கனமழை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. தமிழகத்தில் வெப்பசலன மழை தொடரும். கர்நாடகாவில் கடலோர கர்நாடகா நல்ல மழை பொழியும், வடக்கு கர்நாடகா நல்ல மழை பொழியும், மத்திய கர்நாடகாவில் வெப்பசலன மழை பெய்யும். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மேற்கு வங்காளம், மற்ற மாநிலங்கள் எல்லாமே அடுத்த 10 நாட்களுக்கு நல்ல மழை பொழிவு இருக்கிறதை நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடிகிறது அப்படின்னே சொல்லலாம். நன்றி.